தேர்வு நாளில் தந்தை உயிரிழந்த நிலையில சோகத்தை தனக்குள் புதைத்து கொண்டு பொது தேர்வை எழுதியிருக்காரு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் ஒருத்தர். தேர்வு எழுதிட்டு திரும்பிய நேரத்துல அண்ணனை கட்டி இணைத்து கதறி அழுத தங்கையின் செயல் மொத்த உறவினர்களையும் கலங்க செய்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே இருக்கக்கூடிய சில்லாங்குளம் கிராமத்தை சேர்ந்தவங்க தான் கருப்புசாமி சிவனம்மாள் தம்பதியினர். கூலி வேலை பார்த்து வந்திருக்கக்கூடிய கருப்புசாமிக்கு கதிரவன் அப்படிங்கிற மகனும் எழிலரசி அப்படிங்கிற மகளும் இருக்காங்க. இதுல மூத்த பிள்ளையா இருக்கக்கூடிய கதிரவன் தனியார் பள்ளியில பனிரெண்டாம் வகுப்பு படித்து வராரு. அதே பள்ளியில எழிலரசியும் பத்தாம் வகுப்பு படித்து வராங்க. இதுக்கிடையில சிறுநீரக பிரச்சனை காரணமா சிகிச்சை பெற்று வந்திருக்கக்கூடிய கருப்புசாமி உடல்நிலை மோசமாகி நேற்றிரவு திடீரென உயிரிழந்திருக்காரு. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொது தேர்வு நடைபெற்று வரக்கூடிய நிலையில விடிந்தால் ஆங்கில தேர்வை எழுத வேண்டும், என்ன செய்யறதுன்னே தெரியாம திகைத்திருக்காரு கதிரவன். கூலி தொழிலாளியான தந்தை கடினமா உழைத்து இருவரையுமே தனியார் பள்ளியில படிக்க வைத்திருக்காரு. காலமெல்லாம் படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு கூறி வந்திருக்காரு. அவர் சொல்படி கடமையை ஆற்றுவதுதான் சரி அப்படின்னு தீர்மானித்திருக்கக்கூடிய கதிரவன் தேர்வை எழுதி முடித்திருக்காரு. தந்தையின் உடல் உயிரற்று சடலமா வீட்டுல மரியாதைக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தந்தையின் இறப்பையும் தனது துக்கத்தையும் நெஞ்சில போட்டு புதைத்து கொண்டு கதிரவன் தேர்வறைக்கு சென்று தேர்வை முடித்து வீடு திரும்பியிருக்காரு. அப்போ தேர்வறையிலிருந்து தந்தையை பார்க்க வந்த கதிரவனை பார்த்து அவருடைய தங்கை எழிலரசி ஓடி வந்து அண்ணனை கட்டி அணைத்து கதறி அழுதிருக்காங்க. இப்படியாக தந்தையை இழந்த பிஞ்சுகளுக்கு உறவினர்கள் ஆறுதல் கூறிய நிலையில கனத்த நெஞ்சோடு தந்தைக்கு இறுதி மரியாதையை செய்து முடித்திருக்காரு கதிரவன். தந்தை உயிரிழந்த நிலையில அந்த துக்கத்திலும்